கரூர் எஸ்ஐடி அலுவலகத்தில் எரிந்த நிலையில் முப்பத்தி இரண்டு ஜிபி பென்டிரைவ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ரோ, அந்த பென்ட்ரைவ்ல தான் ப்ரோ ரகசியம் இருக்கு.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. முதல்ல நம்ம எப்படியாவது அந்த பென்ட்ரைவ் கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம், அந்த பென்ட்ரைவ் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த பிரச்சனையில தளபதியும் காப்பாற்றிடலாம், தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட்டுடலாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
வாங்க வாங்க, போய் நம்ம ஜி கிட்ட சொல்லி சிபிஐ கிட்ட இருந்து நம்ம அந்த பென்ட்ரைவ் வாங்கி வாங்கிட்டு வர சொல்லலாம். வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
ஆமாம் ப்ரோ, ப்ரோ ப்ரோ
sir sir G அனுப்பிட்டார்
Sir sir
S,
sir, டிவிகேலேருந்து வரோம் சார்.
You mean டிவிக்கேனா தற்கொலை கழகம்?
எஸ்
ஆ, ஜி சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? என்ன பென்ட்ரைவ், என்ன விஷயம்,
சார், அந்த பென்ட்ரைவ்ல தான் சார் எல்லா ரகசியமும் அதில் தான் சார் இருக்கு, எல்லா உண்மையும் அதில் தான் சார் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
அதை மட்டும் நீங்கள் கைப்பற்றின்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு அரசியலே மாற்றிடலாம் சார்.
ஓ, அந்த அந்த பென்ட்ரைவ்ல தான் எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்,
ஆமாம்,
அதை மாற்றிட்டு அதை அதை கைப்பற்றிட்டோம்னா திமுகவுடைய சதி திட்டம் இது, உங்க தலைவருக்கு எதிரான சதி திட்டங்கள்லாம் அந்த பென்ட்ரைவ்ல இருக்கும், அதை வச்சு உங்க தளபதியை காப்பாற்றலாம்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் sir.
காப்பாற்றிடலாம் சார்.
அவ்வளோ முக்கியமானதா அந்த பென்ட்ரைவ்?
ஆமாம் சார், ரொம்ப முக்கியமானது சார். அதில் தான் சார் எல்லாமே அதில் தான் சார் இருக்கு.
Okay okay okay, cool cool cool. நான் எப் எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த பென்ட்ரைவை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். நான் நான் அது அது என்னோட பொறுப்பு.
ஓகே,
ஆனால் நீங்கள் எப்படியாவது உங்கள் தற்கொலை தலைவர்கிட்ட சொல்லி, ஜி கிட்ட சொல்லி என்னுடைய ப்ரொமோஷனுங்க மட்டும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
Okay sir, okay sir.
அது பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் sir.
Okay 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 okay, bye.
Bye.
ச்சே, அதிகாரி வேற பென்ட்ரைவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு போனார்.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நாள் ஆச்சு, என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே
கண்டுபிடிச்சிருவாரு, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு
தம்பி, நீங்கள் சொன்ன பென்ட்ரைவ் இதுதானே?
சார். ஆமாம் சார், ஆமாம் சார், இதே இதே தான் சார், இதே தான் Sir, இதே தான் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார், இதுதான் இதுதான் sir.
இது என் உயிரை கொடுத்து நான் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை கண்டுபிடிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, வேதனைப்பட்டு, நாயா பேயா அலைஞ்சிட்டு கொண்டு வந்திருக்கேன்.
Okay sir, okay sir.
இப்போ இந்த பென்ட்ரைவை வச்சு தமிழ்நாட்டு அரசியலையே நம்ம ஒரு ஆட்டு ஆட்ட போகிறோம்.
ஆட்டலாம் சார், கண்டிப்பாக sir.
Okay Okay, இந்தா அதை ப்ளே பண்ணு
Okay sir.
சார்
தம்பி, ஆன் பண்ணு. ஏய், என்னடா ஏதோ தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகுது, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றையும் இது புரட்டி போட போகுது, இதில் நிறைய டாக்குமெண்ட் இருக்குது, ரகசியம் இருக்குது, சீக்ரெட் இருக்குது, நீங்கள் என்ன கருமண்டா ஓடிக்கிட்டு இருக்கு?
சார் அமைதியாக இருங்க சார், கொஞ்ச நேரம் பார்க்கலாம் சார்.
இருங்க சார், அங்கே பாருங்க சார்.
அட கர்மம் முடிச்சவனுங்களா, கர்மத்தை அதை ஆஃப் பண்ணி தொலைங்கடா. ஏன்டா இதைத்தானடா நாலு நாளாக ஆஃப் பண்ணுங்கடா. டேய், ஏன்டா கர்மம் முடிச்சவனுங்களா, இந்த பென்ட்ரைவை கண்டுபிடிக்கி கண்டுபிடிச்சா தமிழ்நாட்டு அரசியலையே மாற்றிடலாம், தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டலாம்னு சொல்லி இதை நான் டெல்லி வரைக்கும் போய் அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி இதுக்கு நான் பெரிய டீம் ஒர்க்கெல்லாம் பண்ணி இந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வந்தால் எந்த பரதேசியும் உன் த உன் கட்சிக்காரன் தான் எவனோ ஒருத்தன் பலான படத்தை இறக்கி அங்கே போட்டு போயிருக்கான். அந்த பென்ட்ரைவை கண்டுபிடிச்சி நாயா பேயா அலைஞ்சி கொண்டு வந்து இங்கே போட்டால் என்ன கருமண்டா இது? நீ எல்லாம் ஒரு கட்சி.